தயாநிதி வணக்கம். வணக்கம் ஐயா. எல்லாம் கையில் என்ன? கார்த்திக் புதுசாக இருக்கீங்களா? இப்போ புதுசாக வந்தீங்கன்னா காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு கருங்காலி மந்திரத்தோல் தண்டன்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக அருள் பாலிக்கிறது, இறைவன் அருள் பாலிக்கிறது ஒரு ஐதீகம். எல்லாருமே இதை வந்து நெருங்க முடியாது. இது ஒரு சிறப்பு மித்த இறைவன் செயல். தானாக இறைவன் அருளால் அமைஞ்சது. எல்லோருக்கும் நல்லது நடக்கணும், அதுக்காக தான் இதை வச்சுட்டு பேசுகிறேன். சும்மா சாதாரண ரோட்டில் வருவேன், நீ நல்லா ராக சாமி அப்படின்னு சொன்னேன் எடுபடாது. ஒரு செயல்கள் வந்து ஒரு சில செயல்கள் இப்போ நான் பேசுகிறது கொள்வது எல்லாமே இவங்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க, மரக்கட்டைன்னு நினைக்காதீங்க. இது ஒரு பூஜிக்கப்பட்ட பாருங்க, கவுளியே அடிக்குது. இதன் மூலமாக அதாவது எப்படி நாம் ஒரு பரிகாரமோ ஒரு இதோ செயல்படும் போது நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறது இறைவன் செயல். நிச்சயம் நல்லது நடக்கும்.